ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். தான் செஞ்ச தப்பை ஒத்துக்கொண்டு ஜெயிலுக்கு போக போகிற கோபி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஏன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. பாக்கியா எவ்வளோ நல்லவளாக இருக்கிறா, நான் அவளுக்கு எப்படி துரோகம் பண்ணிட்டேன், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் ரொம்பவே வருந்துறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ வந்து அவங்க அம்மா சொல்லும்போது, இல்லை கோபி, நீ எந்த தப்பும் பண்ணலை, நீ தெரியாமல் பண்ணுற தப்புக்கு என்ன பண்ண முடியும், அவ தான் ராதிகா தான் உன்னைய ஏதோ சொல்லி ஏமாற்றி உன்னைய பிரித்து என்கிட்டேருந்து கூப்பிட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன், அவளையும் ஏமாற்றி நம்ம பாக்கியாவுக்கும் துரோகம் பண்ணி நான் தான்மா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்கியா சொல்கிறத இனியாவது, அதாவது இது வரைக்கும் நான் கேட்கல, இனியாவது நான் அவள் சொல்கிறத கேட்டு நல்லபடியாக என் மனைவிக்கு ஒரு நல்ல புருஷனாகவும் என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தகப்பனாகவும் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவளுக்கு என்ன, நான் செஞ்ச தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு தானே நம்ம பாக்கியா ஆசைப்பட்றா. அது கரெக்டான நியாயமான ஒரு இது தானே. என்னால் யாராவது ஒரு குழந்தை இறந்துருந்தாலோ இல்லை ஒரு பெரியவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தாலோ என்ன ஆயிருக்கும் சொல்லுங்கள். முழு பழியும் நம்ம பாக்கியா மேலே தானே போயிருக்கோம். அப்போ யாரோட தப்பு? என்னோடய தப்பு தானம்மா, நான் செஞ்சதாம்மா முழுக்க முழுக்க தப்பு. என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்கிட்ட மன்னிப்பு கேட்க போகுது, விடு கோபி, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பாக்கியாட்ட நான் பேசிக்கிறேன், பாக்கியாட்ட சம்மதமும் நான் வாங்கிட்டேன், நீ வீட்டிலே இருக்கலாம் இனிமேல் தைரியமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரியும் கோபியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லைம்மா, அவள் ஒரு மறுபடியும் போய் போலீஸ் இது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறத காட்டிலும் நான் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போகிறதாம்மா நியாயம் அப்படின்னு கோபி, நீ மறுபடியும் ஜெயிலு அது இதுன்னு சொல்லாத, என்னால் தாங்கவே முடியாது, உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அம்மா நான் நிம்மதியாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அம்மா ரொம்பவே கண்கலங்குறாங்க. இல்லைம்மா, அவங்கவுங்க செஞ்ச தப்புக்கு அவங்கவுங்க தண்டனை அனுபவிச்சு தானம்மா ஆகணும். அதனால் நான் கண்டிப்பாக போய் நான் கொஞ்சம் ஒன் வீக் கழித்து ஸ்டேஷனில் போய் நானே ஒத்துக்கிற போகிறேம்மா, நான் செஞ்சது தப்பு தான் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் உடம்பு சரியானமே நான் போயிடுவேம்மா. ஆனால் ராதிகா வீட்டுக்கு போகிறதாம்மா நல்லது, அதுதாம்மா பாக்கியாவோட ஆசையும் கூட. நான் ஏன்னா அவள் வந்து ராதிகாவை பற்றி யோசிக்கிறா, அவள் இடத்துல இருந்து அவள் யோசிச்சு பார்க்குறா. அவளுக்கு நான் அவள் பிள்ளைக்கு அவளுக்கும் நாளைக்கு நல்லது கெட்டது எல்லாமே நான் தானம்மா பார்க்கணும். நான் பாட்டுக்கு விட்டுட்டு இங்கே வந்தேன்னா என்னம்மா நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை உருகி ரொம்ப உண்மையே இது கோபி தானே பேசுகிறது, கோபி தானே அப்படின்னு கூட நம்ப முடியாத அளவுக்கு ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா தான் செஞ்ச தப்பை உணர்றாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு முக்கால்வாசி மன்னிப்பு கிடச்சிரும் அப்படின்னு தான் நான் சொல்லுவோம். ஏன்னா இப்போதைக்கு யாருமே செஞ்ச தப்பை உணர்றதே கிடையாது. நான் என்ன செஞ்சாலும் நான் செய்கிறது கரெக்டு, நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் தான் செஞ்ச தப்பை உணரணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த கான்செப்டில் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி உணர்ந்துடுறாரு கோபியும், அவருக்கு தக்க தண்டனையும் கிடைக்குது.